தென்பெண்ணை ஆற்றில் உபரி நீர், அந்த உபரி நீரை ஈச்சம்பாடி அணையிலிருந்து நீரேற்றி திட்டத்தின் மூலமாக இங்கே இருக்கின்ற அறுபத்தி ஆறு ஏரிகளுக்கு நீர் நிரப்புகின்ற திட்டம். என்னிடத்திலே அருமை சகோதரர் அன்பழகன் அவர்கள் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இங்க இருக்கின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாமே என்னிடத்தில் கோரிக்கை வச்சாங்க. இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் நீர் இல்லாம வேளாண் பணி முடக்கப்பட்டிருக்கின்றன, அவர்களுக்கு இந்த ஈச்சம்பாடி அணையிலிருந்து நீரேற்றின் மூலமாக ஏரிகள் நிரப்படுகின்ற பொழுது நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவை நீர் கிடைக்கும், அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்று அந்த திட்டத்திற்கு ஆய்வு செய்வதற்கு பத்து லட்சம் நான் ஒதுக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. கிடப்பிலை போட்டு விட்டார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஈச்சம்பாடி அணையிலிருந்து நீரேற்றின் மூலமாக இந்த அறுபத்தி ஆறு ஏரிகளுக்கும் நீர் நிரப்புகின்ற பணி செயல்படுத்தப்படும்.